வணக்கம். என்ன எல்லாரும் விஜய் கட்சியோட பிரச்சார பாட்டை கேட்டுட்டீங்களா? நான் எதை சொல்லணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், அது வந்து பிரச்சார பாட்டு மாதிரி தானே இருந்தது. கோட் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள், மதன் கார்கியோட வரிகளில் yuvan Shankar Raja இசையில் விஜய் வந்து சொந்த குரலில் பாடின பாட்டு அது. மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு அந்த பாடல் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த பாடலுக்கான ப்ரொமோஷன்லாம் வந்துச்சு. whistle podu அப்படிங்கிற பேரில் வந்து அந்த ப்ரொமோஷன் வீடியோ ஒரு ஒரு நிமிஷம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போவே அந்த பாட்டுக்கு வந்து பெரிய ஹைப் உருவாயிடுச்சு. முழு சாங்கும் எப்படி இருக்குமோ அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு அந்த சாங்கு ரிலீஸ் ஆச்சு. கோட் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் தானே சொன்னாங்க. ஆனால் மொத்த பாட்டையும் கேட்டு முடிக்கும்போது, எப்பா இது கோட் படத்தில் வர சாங் மாதிரி தெரியலையே, இது விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்தோட பிரச்சார பாட்டு மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மதன் கார்கி எழுதின அந்த வரிகள் எல்லாமே வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட வரிகள். இன்னும் சொல்லப்போனால் விஜயோடைய கட்சிக்கு ஒரு பிரச்சார பாடல் மாதிரி தான் அந்த பாட்டு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஆக்சுவலி அது வந்து ஒரு பார்ட்டி சாங். உங்களுக்கு தெரியும், அந்த படத்தில் வந்து விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு. அவங்க வந்து ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க. அங்கே வந்து ஒரு சாங் அப்படின்னு தான் வெங்கட் பிரபு அந்த படத்தில் அதை வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறான்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் படத்தில் ஓப்பனிங் சாங்கே இந்த சாங்கு தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து இதை திரும்ப திரும்ப நாம் வந்து விஜய் கட்சிக்கான பிரச்சார பாடல்னு சொல்கிறோம்னா, அந்த ஆரம்ப வரிகளிலிருந்து எண்டு வரைக்கும் எல்லாத்துலேயுமே வந்து அரசியல் வாடை தான் அடிக்குது. பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி காட்டட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்கை கையில் பிடிக்கட்டுமான்னு அந்த முதல் நாலு வரிகள் ஆரம்பிக்கும் போதே வந்து அந்த பாட்டை கேட்குறவங்க ஆட்டோமேட்டிக்காக டியூன் ஆயிடுறாங்க. விஜய் அரசியலுக்கு வரப்போகிறார்களா, அப்போ வந்து பிரச்சார பாட்டை இப்போவே ரெடி பண்ணிட்டாங்களா அப்படின்னு எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா என்ன தோணுச்சுன்னா, இந்த விஜயோடைய அந்த வாய்ஸ் தான். தொட்டபெட்டா ரோட்டு மேலேன்னு எப்பத்துலேருந்து நாம் வந்து விஜய் வாய்ஸை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ கேட்டப்போ எப்படி அவருடைய வாய்ஸ் இருந்ததோ அதே மாதிரி இப்போவும் இருக்குதுங்க. அந்த பெப்பு கொஞ்சம் கூட மாறலை, அந்த டோன் கொஞ்சம் கூட மாறலை, அவ்வளோ அழகாக பாடியிருக்கிறாரு. அண்டு அந்த பாட்டு ரிலீஸ் ஆகி ஒரு மணி நேரத்தில் ஒரு மில்லியன் பேருக்கு மேலே அதை பார்த்துட்டாங்க. ஆனால் பதினாலு மணி நேரத்தில் எட்டு மில்லியன் பேர் தான் பார்த்துருக்குறாங்க. இது வந்து விஜய் படத்தை பொறுத்த வரைக்கும், விஜய் படத்தில் உள்ள பாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி தான். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு மில்லியன் பேர்னா, இப்போ பதினாலு மணி நேரத்துக்கு பதினாலு மில்லியன் பேர், அட்லீஸ்ட் ஒரு பத்து மில்லியன் பேராவது பார்த்துருக்கணும். அது ஒரு எட்டு மில்லியன் பேர் தான் பார்த்துருக்குறாங்க. பாட்டை பற்றி இரண்டு விதமான விமர்சனங்கள் வருது. ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள் வந்து பாட்டு வந்து ஆகோ ஓகோன்னு சொன்னாலும், இன்னொரு பக்கம் வந்து yuvan வந்து இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமே, ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்லாம் வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க. விஜய் ரசிகர்களே சிலருக்கு வந்து yuvan மேலே ஒரு சின்னதாக வருத்தம் இருக்கிறது நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. என்னப்பா டெம்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஹைப் பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கலாம், ஏன் yuvan இப்படி பண்ணிட்டாரு அப்படின்லாம் வந்து விமர்சனங்களை வைக்கிறாங்க. அனிருத்தை போட்டிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்குமே அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. பட்டு இந்த இந்த விமர்சனங்களுக்கு எல்லாமே வந்து மதன் கார்கியே வந்து பதில் கொடுத்துட்டாரு. என்னன்னா, பொதுவாகவே யுவனுடைய மியூசிக்கில் வர பாடல்கள் வந்து உடனே பிடிக்காது, கேட்க கேட்க தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். இந்த தனுஷ் ஒரு படத்தில் ஒரு டைலாக் பேசுவார்ல, எங்களை மாதிரி பசங்களெல்லாம் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு பேசுவார் இல்லையா? அந்த மாதிரி யுவனுடைய பாடல்கள் எல்லாமே வந்து உடனே பிடிக்காது, நாங்கள் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்க கேட்க அது வந்து கேட்டுக்கிட்டே இருக்குன்னு போல தோணும். ஸோ அப்படி தான் இந்த பாடலும் இருக்கும் அப்படின்னு மதன் கார்கியும் சொல்லிட்டாரு. சரக்கு பார்ட்டிக்குன்னு எழுதி கடைசியில் அது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குன்னு மாறி இருக்குது. வெங்கட் பிரபுவை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பு, பார்ட்டி இதெல்லாம் வந்து அவருக்கு தண்ணிப்பட்ட பாடு. ஸோ அதனால் அவருடைய படங்களில் வந்து பார்ட்டி சாங்குங்கிறது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். என்ன பெரிய அளவில் ரொம்ப வந்து என்னது பெப்போடு இருக்கும். அது வந்து இந்த படத்துலையும் இருக்குன்னு நல்லாவே தெரியுது. பாட்டோட ஓப்பனிங்லேயே வந்து கேம்பெயினா சாம்பெயினா அப்படின்னு ஒரு ஒரு டவுட்டை கிளப்பும்போது ஒரு சின்ன ஹியூமர் வரும். அதே மாதிரி அந்த பாட்டோட எண்டில் பாருங்களேன், இப்போ பிரபுதேவா, விஜய் அண்ட் பிரசாந்த் இவங்கெல்லாம் இவங்க அந்த டான்சர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்பீடாக ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த எண்டில் லாஸ்ட்டு வந்து அஜ்மல் வந்து ஆட வருவார். அவர் ஸ்டெப்பை போடும்போதே எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அவரே ஏன்பா போகிறீங்க, நான் ஆடுறதை பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்ப்பார். அதுலேயும் ஒரு சின்ன ஹியூமர் இருந்தது. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது படத்தில் அங்கங்கே நிறைய இடங்களில் இப்படி சின்ன சின்னதாக ஹியூமர் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்னதான் வெங்கட் பிரபு வந்து இந்த பாட்டை முழுக்க முழுக்க சர சரக்கு பார்ட்டிக்கான சாங்காக அதை வந்து காட்டியிருந்தாலும் வரிக்கு வரி அரசியல் நெடி அப்படி தூக்குதுங்க. குடிமக்கள் தான் நம் கூட்டணி, ஓம் பார்ட்டிக்கு தான் எங்கள் வாக்கு, சத்தம் பத்தாது whistle podu, குத்தம் பார்க்காம whistle podu, ஹே நண்பா ஹே நண்பி விசில் போடுன்னு வரிகள் எல்லாமே வந்து அவ்வளோ அரசியல் நெடி தூக்கலாக இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து மதன் கார்கி இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. ஒருவேளை அவரும் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சிட்டாரு. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் அவர் போட்டியிடும்போது மதன் கார்கியும் ஒரு உறுப்பினராக சேர்ந்து ஏதாவது தொகுதியில் போட்டியிட ஆசைப்படுறாரோ என்னன்னு தெரியல. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கோட் படத்தில் உள்ள ஒரு சாங்கு அப்படிங்கிறத தாண்டி இது வந்து விஜய் கட்சிக்கான ஒரு பிரச்சார பாட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு ஓவரால் பாட்டை கேட்கும்போது தோணுது. இது ஒரு பக்கம் வந்து விஜய் ரசிகர்களுக்கு வந்து அந்த அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்தாலும், இன்னொரு பக்கம் அந்த மைக் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் வர்ற மைக்கு, அதை பார்த்துட்டு நாம் தமிழர் தம்பிகள் எல்லாருமே வந்து பெரும் உற்சாகத்தில் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து இந்த சாங்கெல்லாம் இப்போ கட் பண்ணி இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக அவங்க வந்து ஒரு பிரச்சார பாடலாக அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, விஜய் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்களுக்கு வந்து மறைமுகமாக சொல்லிட்டாரு. அதை அந்த பாட்டில் வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. பார்த்தீங்களா, விஜய் வந்து எங்கள் பக்கம்தான் இருக்காரு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து இந்த பாட்டை கேட்டுட்டு சில்லறை செதற விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. விசில், மைக்கு இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களாக வர்றது தான். ஆனால் இதில் வந்து whistle podu அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அது வந்து ஏற்கனவே கிரிக்கெட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ். தோனி வந்து சிஎஸ்கேக்கு வந்து whistle podu அப்படிங்கிற அந்த டேக்லைனை எடுத்து தான் பெரிய லெவலில் அதை வந்து ரீச் பண்ணார். ஸோ அதே மாதிரி இந்த படத்தில் whistle podu அப்படிங்கிற அந்த வார்த்தையை போடுவதன் மூலமாக இந்த விசில் சின்னத்தையே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் வந்து எலெக்ஷன் நிற்கும்போது அவருடைய கட்சிக்கு கேட்பாரோ அப்படின்னு கூட ஆளாளுக்கு சோசியல் மீடியாவில் அவங்களுக்கு என்ன தோணுதோ, அந்தந்த பாட்டை பார்த்த உடனே என்ன தோணுதோ அதையெல்லாம் வந்து ஒரு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் விசிலுங்கிறது ஒரு பெரிய என்ன சொல்லுது, ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கிறது உண்மைதான். ஏன்னா அந்த விசில் சின்னம் இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன், அந்த ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்போ வந்து டிடிவி தினகரன் அப்புறம் நடிகர் விஷால் திடீர்னு வந்து நான் அந்த இடைத்தேர்தலில் போட்டியிட போகிறேன்னு வந்தார் இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே வந்து எங்களுக்கு வந்து விசில் சின்னம் வேணும் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டாங்க. ஆனால் கடைசியில் வந்து ரெண்டு பேருக்குமே கிடைக்கல. ஆனால் பிரகாஷ்ராஜுக்கு கிடைச்சது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெங்களூர் மத்திய தொகுதியில் சுயேட்சையாக வந்து நின்னார். அப்போ அவருக்கு வந்து இந்த விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சு. எதுக்கு நம்ம பெங்களூர் வரைக்கும் போவானே, இங்கே எடுத்துப்போமே. kamal வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பித்தார் இல்லையா, அப்போ விசில் மையம்னு அவங்களுடைய தொண்டர்களை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுடைய வந்து உரையாடல் நடத்துறதுக்கும் ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணியிருந்தார். அது விசில் மையம் அப்படிங்கிற பேரில் தான் ரெடி பண்ணியிருந்தார். அதனால் அவரும் அவருடைய கட்சிக்கு விசில் சின்னத்தை கேட்பார் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. கடைசியில் அவருக்கு வந்து டார்ச் லைட்டு தான் கிடைச்சிது. கமலுக்கு அப்புறம் இப்போ rajiniக்கு வருவோமே, rajiniயே வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வேலையெல்லாம் வந்து சுறுசுறுப்பாக இருந்தார் இல்லையா, அந்த டைமில் வந்து இவர் தமிழருவி மணியனில் அவர் வந்து அவருடைய கட்சிக்கு ஆலோசகராக உள்ளே வந்தார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சார் நம்ம கட்சிக்கு வந்து விசில் சின்னத்தையே வந்து தேர்தல் ஆணையத்திட்ட கேளுங்க அப்படின்னாரு. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் அப்படின்னாரு. rajini அதை யோசிச்சார். ஏன்னா rajini வந்து அவருடைய லைஃப்பை வந்து ஒரு பஸ் கண்டக்டராக விசில் ஊதி தான் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இங்கே தமிழ் சினிமாவில் பெரிய ஹீரோவானார். அதே மாதிரி ஒரு அரசியலில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கும்போது நம்மளும் வந்து ஒரு விசில் சின்னத்தோடு நம்ம கட்சியை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவருக்கு அந்த சென்டிமெண்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவருக்கும் அப்படி ஒரு ஐடியா இருந்தது. கடைசியில் அவர் வந்து கட்சியை ஆரம்பிக்காமல் விலகிட்டார். அது வேற. அந்த மாதிரி விசிலுங்கிறது தேர்தலை வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்குது. அதனால் இந்த படத்தில் வந்து whistle podu அப்படின்னு விஜய் வந்து வாயில் விசிலை வச்சுக்கிட்டு அப்படி ஊதுற மாதிரி ஒரு ஸ்டில்லு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குமா? விஜய் வந்து விசில் சின்னத்தை தான் அவருடைய கட்சிக்கு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்பாரா? இப்படியெல்லாம் வந்து பல பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இந்த பாட்டை பார்த்துட்டு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னார் பாருங்க, உண்மையிலே நான் ஷாக் ஆகிட்டேன். யார் யாரெல்லாமோ என்னெல்லாமோ கண்டுபிடிக்கிறாங்க, பைபிளில் இது என்னத்தை கண்டுபிடிச்சிருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. என்னன்னா அந்த பாட்டில் வந்து வெங்கட் பிரபு இது வரைக்கும் தமிழில் பண்ண படங்களோட ரெஃபரன்ஸ்லாம் வரும். எல்லா படங்களோட ரெஃபரன்ஸும், அதாவது சென்னை இருபத்தெட்டில் ஆரம்பித்து சரோஜா, கோவா, இந்த மாதிரி எல்லா படங்களோட ரெஃபரன்ஸும் வந்துட்டு வந்துட்டு போகும். அதில் வந்து அஜித்தோட மங்காத்தா படத்தோட ரெஃபரன்ஸும் வரும். அந்த செஸ் போர்டு வச்சுருக்க மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் வரும். கரெக்டாக அந்த மங்காத்தா படத்தோட ரெஃபரன்ஸ் வரும்போது ஹே நண்பா விசில் போடுன்னு ரெண்டு வரிகளும் வரும். இதை பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, சக்தி நீங்கள் அதை கவனிச்சிங்களா, கரெக்டாக மங்காத்தா ரெஃபரன்ஸ் வரும்போது மட்டும் ஹே நண்பா விசில் போடுன்னு அந்த வரிகள் வருது. அப்போ என்ன சொல்கிறாரு விஜய், நண்பா அஜித் நீயும் அரசியலுக்கு வா அப்படின்னு அவரை கூப்பிட்றாரு பார்த்தீங்களா அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. உண்மையிலே நான் மிரண்டு போயிட்டேங்க. எப்படியெல்லாம் வந்து டீகோடிங் பண்ணுறாங்க பாருங்க. எனக்கு இந்த பாட்டை கேட்கும்போது மாநாடு படத்தில் வந்து வாய்ஸ் ஆஃப் யூனிட்டின்னு ஒரு சாங் இருக்குது. நீங்கள் இப்போ கூட அது யூடியூப்ல போய் தேடி பார்க்கலாம். கிட்டத்தட்ட அதில் வர்ற மியூசிக்கும் இதில் வர்ற மியூசிக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. yuvan வந்து அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். இது விஜயுடைய அறுபத்தி எட்டாவது படம். அதில் ஃபஸ்ட்டு சிங்கிளே இவ்வளவு அரசியல் நெடி அடிக்குது. அப்போ அறுபத்தி ஒம்போதாவது படம் ஹெச் வினோத் படம். அது வந்து ஏற்கனவே பொலிட்டிக்கல் சட்டைன்னு சொல்கிறாங்க. அப்போ அதில் வந்து வசனங்கள், காட்சிகள், பாடல்கள்லாம் எந்த அளவுக்கு அரசியல் நெடி இருக்கும்னு இப்போவே நம்மளால் யூகிக்க முடியுது. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அதை தான் இப்போ விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது வெறும் ஆடியோ லான்ச்சாக மட்டும் இருக்காது, ஒரு அரசியல் மாநாடாகவும் இருக்குன்னு தான் நாம் நினைக்கிறோம். வழக்கமாக குட்டி கதை சொல்கிற விஜய் இந்த படத்தோட ஆடியோ ஃபங்க்ஷனில் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச் கொடுப்பாரா பார்க்கலாம்.